Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி புதன்கிழமை. ரொம்ப ஒரு அழகான ஒரு காலை பொழுது. அதுவும் இந்த தனுர் மாதத்தில் எல்லா ஆலயங்கள்லையும் திருப்பாவை திருவெம்பாவை ஒலித்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னைக்கு சாயங்காலம் மாலை இந்த ஐந்து இருபதுக்கு சனி பகவானினுடைய மாற்றம் இன்று நடைபெறுகிறது. ஸோ இந்த சனி பெயர்ச்சி நமக்கு வந்து ஒரு பெரிய, நிறைய பேருக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும். இந்த நல்ல நாளில் பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் பரிகாரங்கள் என்பதை பார்க்கலாம். அதை தொடர்ந்து பன்னெண்டு ராசிக்கு நம்ம பலன் சொல்லியாச்சு இல்லையா? ஸோ பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன கிளான்ஸ் தான் நம்ம கடைசியில் பார்க்க போகிறோம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் ராகுவுடன் இருப்பதனால் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருக்கலாம், தூக்கமின்மை இருக்கலாம். சனி பகவானின் மாற்றம் பாக்கியத்திற்கு வருவது மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும். இன்னைக்கு அலுவலகத்துல எல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏதாவது வெளிநாட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, வெளிநாடு தொடர்புகள் கிடைக்குது. இல்லை நம்ம வந்து ரொம்ப நாளாக பணத்தை கட்டி உட்காந்துருக்கோம், ஒன்றுமே கணத்தில் போட்ட கல் மாதிரி இருக்கே அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் ஒரு வறண்ட பூமியில் எங்கேயாவது கொஞ்சம் நீர் தெரிஞ்சால் எப்படி இருக்கும் பாலைவனத்தில், அப்படி இந்த மேஷராசி நேயர்களுக்குப்பா பரவாயில்ல, எனக்கு கூட ஒரு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது, சனி பெயர்ச்சி எனக்கு நல்லா இருக்குன்னு இன்றைக்கி நல்ல சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். புதன்கிழமையான இன்று இந்த சனி பெயர்ச்சியில் ஏதாவது பரிகாரம் பண்ணணுமான்னா நம்ம தான் நேற்றுக்கே பண்ணிட்டோமே, அதனால் இன்றைக்கி சும்மா நல்லா ரிலாக்ஸாக இருங்க. ஏதாவது வேணும்னா கோயிலுக்கு போய்க்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நல்ல ஒரு உயர்வான நாள். பெண்கள் குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்குவது ரொம்ப நல்லது. பத்தாம் இடத்தில் வரக்கூடிய இந்த சனி பகவான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். லாபத்தில் சந்திரனோட ராகு இருக்கிறதுனால இன்னைக்கு தங்கம் வெள்ளி வாங்கி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். ஐஸ்வர்யம் மிகுந்த நாளாக அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு புதன்கிழமை பொன்னான நாளாக அமையும். இந்த பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்கிற வாசகத்திற்கு ஏற்ப சனி பெயர்ச்சியானது இன்று நமக்கு அஷ்டமி திதியும் கூட சேர்ந்திருக்குது. ஸோ இந்த அஷ்டமி திதி புதன்கிழமையில் இன்றைய நாளில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ எந்த விதமான ஒரு முதலீடுகள் செய்தாலும் உங்களுக்கு நல்ல அது இரட்டிப்பு ஆகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. மிதுன ராசி நேர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் மிதுன ராசி நேர்களுக்கு மனதில் நல்ல சந்தோஷங்கள் இருக்கும். பா அஷ்டம சனி விடுதுப்பா, போதும், நம்மக்கிட்ட சண்டை சச்சரவு போட்டவங்க எல்லாமும் மீண்டும் வந்து நம்மள்கிட்ட பேசுவாங்க, நமக்கே மனசு மாறும்.
ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி சண்டை போட்டது, ஒரு ஆறு வருஷம் முன்னாடி எல்லாம் நம்ம பார்க்காம இருந்தவங்கள்ட்ட எதுக்காக நம்ம விரோதம் பாட்டணும், பரவாயில்லையே, நமக்கு மக்கள் தேவை இல்லையா, ஸோ நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருக்கலாமே அப்படின்னு நமக்கே சில மன மாற்றங்கள்லாம் வரும். அது ஒரு பாசிட்டிவ் விஷயத்துக்காக வரும்போது சந்தோஷமான நாளாகத்தானே இருக்கும் இல்லையா? ஸோ இன்று இந்த புதன்கிழமையில் ராசிநாதன் புதன் செவ்வாயுடன் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடியதனால் தன லாபங்கள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள் இன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். கடகராசி நேயர்கள் இன்னைக்கு ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், அஷ்டமி திதி, சனி பெயர்ச்சி வேற. இன்னைக்கு வந்துட்டு சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து இருக்கிறார். ஸோ கொஞ்சம் நமக்கு மனசுல வந்து சில கிளேசங்கள் எல்லாம் இருக்கும். என்னடா கண்டத்துலேருந்து அஷ்டமத்துக்கு போகிறார், எப்படி இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வும் இருக்கலாம். ஸோ இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்யலாம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து பால், தயிர், வெல்லம் இந்த மாதிரியான வஸ்துக்களை எல்லாம் தானங்களாக கொடுப்பது நல்ல பரிகாரமாகும். இந்த கடகராசி அன்பர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளையும் சற்று யோசித்து செயல்படலாம். ராசிநாதன் சந்திரன் ராகுடன் இருப்பதனால் மன கிளேசங்கள் இடம்பெறும். சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு சில அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், ஓய்வு குறைவாக இருக்கும். இந்த அலைச்சல்கள் அதிகம் இருக்கக்கூடிய காரணத்தினால் சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சனி பெயர்ச்சியானது ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு கண்டக சனியாக மாறுகிறார். எட்டாம் இடத்தில் சந்திரன் ராகுடன். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சிம்மராசி அன்பர்கள் இன்று விநாயக பெருமான் ஆலயத்தில் வழிபாடுகளை செய்யலாம். கருமாரியம்மன் கோவிலில் அபிஷேகமும் இன்று விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகமும் செய்ய சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் சாதகமாக அமையும். கன்னிராசி நேயர்கள் இன்னைக்கு நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். சனி பகவானின் மாற்றம் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருப்பது நல்ல தன லாபத்தை கொடுக்கும். இருந்த போதிலும் எதிரிகளின் தொல்லை அதிகமாக இருக்கும். இன்று அலுவலகம் மற்றும் இந்த வியாபாரம் பண்ணுறவங்க, பிஸ்னஸ்லாம் பண்ணுறவங்க, குறிப்பாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் தலைவலியான நாளாகத்தான் அமைகிறது. தேவையில்லாமல் நீங்கள் பணம் கொடுக்குறவங்களினுடைய ஒரு தொல்லையை தாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் மன சஞ்சலங்கள். பட் இன்னைக்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்கும். பணம் ஒரு பக்கம் வரவு இருந்தாலும் கூட இந்த பணத்தினால் வரக்கூடிய தொல்லைகளும் சமமாகவே அமைகிறது. நவகிரக வழிபாடுகள், நவகிரகங்களுக்கு தீபம் ஏற்றுவது நல்லது.
துலாம் ராசி நேயர்களுக்கு ராசியில் சுக்கிரனும் ஐந்தாம் இடத்தில் சனி பகவான், ஆறாம் இடத்தில் ராகு. என்னதான் பூர்வ புண்ணியத்தில் சனி பகவான் வந்தாலும் கூட ஆறாம் இடத்தில் வரக்கூடிய இந்த ராகு வந்து கொஞ்சம் நமக்கு பய உணர்வை கொடுக்கலாம். என்னடா நமக்கு வந்து இந்த பண பிரச்சனைகள் மற்றும் நண்பர்களால் இருக்கக்கூடிய ஒரு தொல்லைகள் இது எல்லாம் நமக்கு கொஞ்சம் மன கிளேசங்கள் இடம்பெறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் இந்த சனி பகவானின் மாற்றமானது துலாம் ராசி நேயர்களுக்கு நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். சின்ன சின்ன சண்டைகள், இந்த கோர்ட்டு வழக்கு விசாரணை, போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நண்பர்களின் உதவி இன்னைக்கு நமக்கு ஆறுதலாக அமைகிறது. கொஞ்சம் ஒரு போராத காலம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் முடிஞ்சு நமக்கு ஒரு நல்ல காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான டே இன்னைக்கு. ஸோ துலாம் ராசி நேயர்கள் மனதில் பெரிய சந்தோஷங்களோடு இந்த நாளை வரவேற்கலாம். ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். நாலாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சனி பகவான் மற்றும் ஐந்தாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடத்தில் குரு, இப்படி ஒரு கிரக சஞ்சாரங்கள். சந்திரனுடன் ராகு இன்னைக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கு. குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மனசஞ்சலம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். விநாயகரினுடைய வழிபாடுகள் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கோர்ட் வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. இந்த நாள் முழுவதும் மனதிற்கு திருப்தியாக இருந்தாலும் கூட ஏதோ இந்த சனிப்பெயர்ச்சி ஒரு சின்ன சின்ன பய உணர்வை கொடுக்கும். முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அஷ்டமி திதியாக இருப்பதனால் பைரவருக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பு. தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேது பகவானின் சஞ்சாரம் நமக்கு வேலையில் மாற்றங்களை கொடுக்கலாம். நாலாம் இடத்தில் ராகு சந்திரனுடன் இருப்பதனால் சகோதர சகோதரிகளுடன் உறவுகள் பலப்படும். வரவேண்டிய பணபாக்கிகள் கைக்கு வந்து சேரும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சந்தோஷத்தை கொடுக்கும். பிள்ளைகளால் முன்னேற்றங்கள் உண்டு. இந்த சனி பெயர்ச்சி ஏழரை சனி விடக்கூடிய இன்று தனுசு ராசி நேயர்கள் நவக்கிரக வழிபாடுகளும் அன்னதானங்களும் செய்யலாம். மகர ராசி நேயர்கள், ஜென்ம சனி விடுதலை அடைகிறார். இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்திற்கு செல்லுவது சின்ன சின்ன சந்தோஷங்களும் நமக்கு மனதளவில் பெரிதளவாகவே விஸ்வரூபம் எடுக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு மனதளவில் சஞ்சலங்கள் தீரும். பல நாட்களாக குடும்பத்தில் இருந்த போராட்டங்கள் தீரும். பணவரவு நிம்மதியை தரும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது நமக்கு பல வகையிலையும் புண்ணியங்களை பலப்படுத்தும். இன்று மகர ராசி நேயர்களுக்கு பல மாதங்களுக்கு பிறகு நல்ல உறக்கம், மன நிம்மதி மற்றும் பணவரவு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ஜென்மத்தில் சனி பகவானின் சஞ்சாரம் கும்பராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்களை ஏற்படுத்தும். சின்ன சின்ன குறைபாடுகள் அவ்வப்போது குடும்ப சூழ்நிலைகளில் வந்து போகலாம். மருத்துவ செலவுகள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இந்த ஜென்ம சனி மற்றும் குடும்ப காரகத்தில் ராகு மற்றும் எட்டாம் இடத்தில் கேது, இந்த கிரக சஞ்சாரத்தில் கும்பராசி நேயர்கள் காலை வேளையில் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு சற்று குழப்பங்கள் இருக்கும். சந்திரன் ராகுவுடன் உங்கள் ராசியில் இருப்பதனால் மன சஞ்சலங்களும் மனக்குழப்பங்களும் ஏற்படலாம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு பார்க்கக்கூடிய நண்பர்கள் இன்று உங்களுக்கு உதவுவார்கள். மனதிற்கு திருப்தியான நாளாக அமையும். மீனராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும். பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. மேலும் இன்றைய நாளில் நீங்கள் இந்த சனிப்பெயர்ச்சியில் விரய சனி உங்களுக்கு இதை சுப விரயமாக மாற்ற நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். நவகிரக வழிபாடுகள் மற்றும் பெருமாள் ஆலய வழிபாடு இன்றைய நாளில் உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த சனி பெயர்ச்சியில் சனி பகவானின் மாற்றம் பொதுவாக என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போறாரு இல்லையா? ஸோ பொருளாதார ரீதியாக இந்தியாவை பொறுத்த மட்டும் நமக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய புது தொழில் சாலைகள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு. ஏன்னா குரு பகவான் வந்து அடுத்தது ரிஷபராசிக்கு போறார் இல்லையா? ஸோ சுக்கிரன் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான், அதாவது குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் சஞ்சாரம், ராகு கேது உங்களுக்கு மீனத்திலையும் கன்னிலையும் இருக்காங்க, சனி வந்து கும்பத்தில் இருக்காரு. ஸோ இந்த கிரக சஞ்சாரங்களில் அதற்கப்புறம் வரக்கூடிய மகர சங்கராந்தி பலன் மற்றும் சித்திரை வருட பிறப்பினுடைய பலன்கள்லாம் நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நம்ம நாட்டில் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாருமே ஒரு மனசில் எப்படி இந்த அரசியல் மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? ஸோ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நீதி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் தன் சொந்த வீடான கும்பத்தில் இருக்கும் பொழுது நீதி அரசனாக சனி பகவான் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு மாற்றம் வேணும், நமக்கு வந்து ஒரு யா யாராவது எங்கேயாவது நமக்கு வந்து ஒரு நல்லது செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக அவங்களினுடைய கோரிக்கைகளும் மக்கள் என்ன ஆட்சி எதிர்பார்க்கிறார்களோ அந்த ஆட்சி தான் நாம் மீண்டும் கிடைக்கும். மக்களுக்கு வந்து நிறைய சந்தோஷங்களும் மன நிம்மதியும் ஒரு பாதுகாப்பான ஒரு வருடத்தை நாம் வந்து எதிர்பார்க்கலாம். So two thousand twenty four நமக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல வருடமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது சனி பகவானினுடைய மாற்றத்தினால். ஸோ குருவும் ரிஷபராசிக்கு வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி ஒரு பெரிய மாற்றம் நமக்கு வந்து வரப்போகிறது. ஸோ அந்த மாற்றம் வந்து நன்மைக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்களுக்கு நன்மை நடக்கக்கூடியதாகவே இருக்கும். சனி பகவான் வந்து நிறைய இயற்கை சீற்றங்களை கொடுப்பார்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பெரிதளவுக்கு நமக்கு இந்த மழையினால் அழிவு அப்படிங்கிறது குறைவாகத்தான் இருக்கும். பட் ராகு வந்து சனி பகவானோட வரக்கூடிய கும்பத்தில் போர் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த மகர சங்கராந்தி பலன் மற்றும் சித்திரை வருடப்பரப்பு பலனில் அதை நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போது இந்த சனி பெயர்ச்சி நல்லா இருக்குமா, நிம்மதியாக இருக்கலாமா, விலைவாசி எல்லாம் இப்படி இருக்கே அப்படின்ற ஒரு பயம் இருக்கு இல்லையா? ஸோ வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை. நிறைய பேர் தனியாக பிஸ்னஸ் ஆரம்பிப்பாங்க. ஸோ தனிப்பட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தனிப்பட்ட ஜாதகங்களில் நல்லா இருந்தால் நீங்கள் தைரியமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். அம்பானி மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சனி பெயர்ச்சியினுடைய பொது பலன் அதுவும் கொஞ்சமாக தான் சொல்லியிருக்கிறேன். நமக்கு இந்த மகர சங்கராந்தி வரும்பொழுது இதற்கான இன்னும் நல்ல எக்ஸ்பிளனேஷன்ஸ் நிறைய நம்ம பார்க்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.